கீழே விழுந்துருவோம். அதே இந்த மாடி தோட்டத்துல பாருங்க, நல்லா காத்தடிக்கும், பச்சை பசேல்னு செடிகள் இருக்கும் நிறையா. இந்த ஒரு தடவையாவது தயிர் சாப்பிட வேண்டியிருக்கு. காலையில ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை குளிக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டு இருந்தது, இங்க பாருங்க, அடையாளத்துக்காக வைக்கிறேன். ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தா முப்பத்தெட்டு டிகிரி வெயில்ல ஒரு மூணு நாலு அஞ்சு செடி தான். அதுல இவ்வளோ மிளகாய் எடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் இதெல்லாம் மாடித்தோட்ட முள்ளங்கி தான். சித்திரை பட்டம் தொடங்கியிருக்கு. இந்த சித்திரை பட்டத்துல hi friends, welcome back to my channel Raji Gowthaman. வெயில் சுட்டரிக்கிற இந்த காலகட்டத்தில் இதை எப்படி கடந்து போகிறது அப்படின்னு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் மாடி தோட்டத்துக்கு மூணு மணிக்கே வந்துருவோம் பனி காலத்துல, மழை காலத்துலலாம். ஏதாவது மேல் வேலைலாம் செய்வோம், அதனால நிறைய அறுவடை வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நாலு மணி ஆச்சு அந்த ஒரு ஜனவரி பிப்ரவரி அந்த மாதிரி. இப்போ அஞ்சே கால் மணிங்க, இப்பதான் வந்து மேலேயே வர முடியுது. ஆஹ் வெயில்ல வேலை செய்யலாம், ஆனா என்ன நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு பிபி வந்து லோ ஆயிடுது. சரி வாங்க, அதை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இன்னைக்கு மாடி தோட்டத்துல இவ்வளோ வெயில் காலத்துலயும் நம்மளுக்கு சில சூப்பரான அறுவடையெல்லாம் காத்துட்டு இருக்கு. அதை நம்ம ஆரம்பிக்கலாம். வெயிலுக்குன்னு ஒரு சில காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து இருக்குங்க. நம்ம அதை வளர்க்கும் போது அந்த வெயிலுக்கு உண்டான காய்கறிகள் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா மாடி தோட்டத்துல. அது வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த வெயில் காலத்துல நம்மளுக்கு தான் கஷ்டமா இருக்குது. பிபி லோ ஆயிடுது அப்படின்னு சொல்றோம், அப்புறமா வந்து தலை வலிக்குது அப்படின்னு சொல்றோம். ஆஹ் வெயில்ல வந்து நடக்கிறோம் பார்த்தீங்களா. இது ஒரு பச்சை மிளகா செடி. வெயில்ல நடக்க மாட்டீங்களா, அவ்வளவு பெரிய ஆளா நீங்க அப்படின்லாம் நீங்க வந்து நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. இந்த வெயில் வந்து டிராஃபிக் சிக்னல் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து மரம் இருக்காது, செடி இருக்காது, எதுவுமே இருக்காது. அங்க அடிக்கிற வெயில், உச்சக்கட்ட வெயில்ல போய் நம்ம ஒரு பத்து நிமிஷம் நின்னாலும் நம்ம தலை சுத்தி கீழே விழுந்துருவோம். அதே இந்த மாடி தோட்டத்துல பாருங்க, நல்லா காத்தடிக்கும், பச்சை பசேல்னு செடிகள் இருக்கும் நிறையா. இந்த பச்சை பசேல்னு செடிகள் மத்தியில ஆஹ் ஒரு குளிர்ந்த தன்மை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இங்க வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தா நம்மளுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வெயிலோட கா இது வந்து போகுது. இந்த வெயில்லையும் நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்கங்க. அவங்க வந்து இந்த தர்பூசணி அதை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கிருணி பழத்தெல்லாம் அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. ரோட்ல நிறையா நான் ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறேன், அந்த லாரி டிரைவர்ஸு, டெம்போ ஓட்டுறவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. அங்கங்கே இறங்கி இறங்கி கூழு கிடைச்சா கூழை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த தர்பூசணி கிடைச்சா அப்படியே கையில எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆஹ் எடுத்துட்டே சாப்பிட்டுட்டே போயிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்களோட உடம்பு உஷ்ணத்தை வந்து அவங்க குறை குறைக்கிறாங்க. சிலருக்கு வெயில் வந்து பழகி இருக்குங்க. ஆஹ் வெயில் பழகி இருக்குன்னா வெயிலே நின்று வேலை பார்க்கறது, வெயில்ல நின்று கட்டட வேலை செய்யறது, அந்த மாதிரி அவங்களுக்கு கூட இந்த வெயில் வந்து ரொம்ப மோசமானதா இருக்கு. முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் தான், ஆனா வந்து வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த பச்சை மிளகாய் செடி பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தையில இந்த மிளகாவை இந்த மாதிரி நான் பார்த்தேன். அப்புறமா நான் வாங்கிட்டு வந்து இதை பழுக்க விட்டேன். பழுக்க விட்டு இதுல விதைகள் போட்டேன். விதைகள் போட்டதுல இது ரெண்டாவது செடி. அங்க ஒரு செடி இருக்கு, அங்க நம்ம போலாம். இதை காட்டுங்க, இதுல மிளகா இருக்கு பாருங்க. அடுத்ததா நம்ம அதை தான் அறுவடை பண்ண போறோம்.
இந்த ரெண்டாவது செடி இலை சுருட்டலுக்கு ஆளாயிருந்தது. நம்ம இந்த புளிச்ச மோரெல்லாம் தெளித்து இதை கொஞ்சம் சரி பண்ணி வச்சுருந்தோம். மிளகா செடி வளர்க்குறதே பல பேருக்கு சவாலாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு விதையிலிருந்து வளர்க்க கற்றுக்கலாங்க, அப்புறமா நாற்றுகளை வாங்கி வைக்கலாம். ஏன்னா சில நாற்றுகள் வந்து இலை கருகல் ஆயிடும். இந்த மாதிரி நம்ம வாங்குறதே இலை கருகல் ஆயிடும். இதை கிட்ட காமிங்க, இது எப்படி ஆயிருக்கு பாருங்க. முனையிலலாம் கருகி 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 போய் கடைசியில் செடியாக அவுட் ஆயிடும். ஆஹ் அதனால நம்ம விதையிலிருந்து வளர்க்குறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், புரியுதுங்களா? அந்த மாதிரி. ஸோ பாருங்க, மாடி தோட்டத்துல எவ்வளோ மிளகா. அங்கே ஒரு செடி பாருங்க, அப்படியே வாங்க, அதுல போய் நம்ம அறுவடை பண்ணுவோம். ஸ்டூலெல்லாம் போட்டு வாட்டமா உட்காந்தாச்சு. இப்போ இதை காமிங்க. இதுதான் அந்த பச்சையா ஒரு மிளகா செடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதோட இன்னொரு செடி. இதுவும் விதையிலிருந்து வளர்த்தது தான். காரம் ரொம்ப அதிகமா இருக்கும் இந்த மிளகா. ரெண்டு செடி தான், ஒரு பழுக்க வச்சு விதைகள் போட்டோம், ஆஹ் ரெண்டே செடி தான் உருவானது. அது பரவாயில்ல, நம்ம மிளகா சமைக்க வாங்கிட்டு வரோம், அதுல இருந்து பழுக்க வச்சு போடுறோம், அதுல வந்து இவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு சிறப்பான விஷயம் தானே நம்மளுக்கு. இது பாருங்க, ஒரு குட்டி செடி தான். இதுல இது அஞ்சாவது அறுவடை. இது பாருங்க, மிளகா அறுவடை நான் அள்ளுவேன்னு சொன்னேன் ஒரு தடவை, அதுக்கேற்ற மாதிரி மிளகா அறுவடையை அள்ளிட்டு இருக்கேன். இப்படி வாங்க, தட்டை இப்படி வச்சுப்போம். வெயில்ல எதுக்கு இவ்வளோ மிளகா அறுவடை பண்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செடிகள் வளர்க்கணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து அதுக்கு ஒரு திருப்தி இருக்கும். இப்போ வந்து நம்ம வேற ஏதாவது மழைக்கு உண்டானது இல்லை பனிக்கு உண்டானது வளர்த்தோம்னா நம்மளுக்கு சமைச்சு சாப்பிட எதுவும் கிடைக்காதுல்ல. அந்த மாதிரி இந்த மிளகா செடியை காட்டுங்க. இதுல ஏகப்பட்ட மிளகா. வெயில்ல இவ்வளோ மிளகாவையோ எப்படி நீங்க சமைப்பீங்க அப்படின்னு கேட்காதீங்க. மிளகாவை வச்சு என்னென்ன ரெசிபி இருக்கோ எல்லாமே செய்வோம். ஆனா காரம் வந்து கம்மியா செய்வோம். இன்னைக்கு கூட நான் ஒரு சிக்கன் குழம்பு தாங்க வச்சிருந்தேன். அது வந்து ஒரு டீஸ்பூன் சில்லி தூள் அதை போட்டு காரமே இருக்காது. அது இப்போ தயிருக்கு தொட்டுக்கலாம், அதை அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது. ஸோ வெயிலை பொறுத்த வரைக்கும் தயிர் நிறையா நம்ம சாப்பிட வேண்டியிருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது தயிர் சாப்பிட வேண்டியிருக்கு. காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை குளிக்க வேண்டியிருக்கு. அது குளிச்சதுக்கு வந்துட்டதுக்கு அப்புறம் பாத்ரூம்ல இருந்து மூக்கு வேர்க்கிறது. இது என்ன இவ்வளோ மிளகா இருக்கு இந்த செடியில. இது வந்து இப்ப சந்தையில நாற்றுகள் வாங்கினது. ஒரு புதுச்சத்திரன்னு ஒரு சந்தை ஊர்ல இருந்து வரும்போது அங்க வந்து இதை நாற்றுகளா வாங்கினது. இங்க பாருங்க, இந்த மிளகா அறுவடை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு எவ்வளோ இருக்கு பாருங்க. இதை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த மிளகாவை வந்து நான் யூஸ் பண்ண முடியும் என்னோட சமையலுக்கு. ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேன், அப்போ கூட இந்த மிளகா செடி வாடவே இல்லைங்க. மூணு நாள் ஆனாலும் அப்படியே தான் இருக்கு.
தண்ணி நல்லா நிறையா ஊற்றுவோம் நம்ம, அதனால அப்படி இருக்கு. எப்படி சொல்றேன்னா அந்த சீசனுக்காக வளர்க்குற செடிகள் அப்படிங்கிறதுனால சொல்லட்டுவோமா? சொல்லட்டுனா இந்த பக்கம் பாருங்க, இதுல வந்து மணத்தக் இது என்னது கீழாநெல்லி செடி எல்லாம் வளர்ந்துருக்கு. அது கூட மிளகாவும் இருக்கு. மிளகாவை பத்தி எப்படி வளர்க்கலான்னு உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்க, நான் தனிப்பட்ட முறையில போடுறேன். சீசனுக்கு வளர்த்தா இந்த இலை சுருட்டெல்லாம் வராது, அதுதான் என்னோட ஐடியா. இங்க பாருங்களா, இதை காட்டுங்க, எவ்வளோ மிளகா பாருங்க. பழுக்க விட்டா காஞ்ச மிளகாவா எடுக்கலாம். அப்படியே வாங்க, அங்க ஒரு செடி இருந்தது, அதுலயும் போய் நம்ம எடுப்போம். ஆனா அந்த வெண்டைக்காய் தான் முத்தி முத்தி போயிடுது. ஊருக்கு எங்கேயாவது போயிட்டு போயிட்டு வரோம் பார்த்தீங்களா, அப்ப வந்து இந்த வெண்டைக்கால வெண்டைக்காய் வளர்ந்து வருதுல்ல, அதுதான் வந்து முத்திடுது. இது பாருங்க, இது ஒரு சூப்பர் செடி. இதுல இந்த காணா வாழையா அந்த மாதிரி ஒரு கீரை ஒன்று சொல்லுவோமே, அது வந்து படர்ந்து கிடக்கு. இதை நீங்க வளர விட்டுட்டீங்கன்னா ஃபுல் செடியும் ஃபுல்லா ஆக்குப்பை பண்ணி ஒரு வழி ஆக்கிடும். இதுல பாருங்க மிளகாவை கிட்ட காட்டுங்க. இதுல நல்லா ஜம்முன்னு பெருசா இருக்கு. இது ஒரு டைப் மிளகா. இது ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டு இருந்தது. இங்க பாருங்க, அடையாளத்துக்காக வைக்கிறேன். ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துட்டு இருந்தது. இப்ப பார்த்தா முப்பத்தெட்டு டிகிரி வெயில்ல அது பாட்டுக்கு செடி மலை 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 மலைன்னு மேலே போயிட்டு இருக்கு. ஷெட்டு போட்டிருக்கோம்ல, அந்த ஷெட்டில் வந்து இதுக்கு பாதி நிழல் கிடைக்குது. அதனாலதான் இதுங்கெல்லாம் நல்லா வளருது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் அவுட்டு தான். ஆளு ஆளு அவுட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கேஸு தான். அஞ்சு மிளகா தான் இருக்கு, நச்சுன்னு இருக்கு நல்லா. ஆஹா, மிளகாவே இவ்வளோ அறுவடை பண்றேனே. உங்க கமெண்ட்டை வந்து நான் அவசியம் எதிர்பார்க்குறேன். இதுல இவ்வளோதான் மிளகான்னு நினைக்கிறேன்ல, மேலெல்லாம் இப்போதான் வருது. ஆஹ் இங்கே வாங்க காமிக்கிறேன். மிளகாக்கே இவ்வளோ பெரிய தட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ மிளகா பார்த்தீங்களா, வெளிச்சத்துல காட்டுறேன். ரொம்ப சந்தோஷம். ஒரு மூணு நாலு அஞ்சு செடி தான், அதுல இவ்வளோ மிளகா எடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தக்காளிலாம் என்ன பண்ணுது, முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ்ல சின்னதுலேயே சின்னதுலேயே வந்து பழுத்துருது. புரியுதுங்களா? குட்டி குட்டியா இருக்கும் போதே பழுத்துருது. இது ஒரு கொத்தவரை செடி, நூல் போட்டு மேலே கட்டி வச்சிருந்தோம், நாட்டு கொத்தவரை. பார்த்தா இது அறந்து விழுந்துருச்சு. இதுல நிறைய காய்கள் இருக்கு, ஆனா முத்திச்சுங்க. முத்துனா என்ன ஆகுது, நறுக்கு நறுக்குன்னு இருக்கு. இந்த இதுல இருக்கு பாருங்க கொத்தவரை, இது பாருங்க, இது எல்லாமே முத்தி இருக்கு. இதை விட்டா இங்க வாங்க, இதோ ஒரு கொத்தவரை செடி, இதை கட் பண்ணுவோம்.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய் பொரியல் செய்யலாம். இந்த கொத்தவரை செடி நாலே நாளில் வளர்ந்து காய் அறுவடைக்கு தயாராகிடுது. நம்ம எங்கேயாவது வெளியே போனோம்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போயிட்டு வந்து பார்த்தா முத்தி போயிடுது. ஒரு சப்ஸ்கிரைபர் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கும் இதே நிலமை தான் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு செடியா, இதில் மொத்தம் நாலஞ்சு செடி இருந்தது. அதுவா ஏதோ ஒரு ரீசன்னால இறந்து போச்சு. இது பாருங்க, இதில் இதில் கொத்தவரங்காய் இருக்குது பார்த்தீங்களா? ஏலகிரி போயிருந்தப்போ வீடியோ எடுத்தேன். ஸ்கைரான்னு ஒரு இடங்க. அங்கே வந்து இந்த குழந்தைங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நிறையா கேம்ஸ்லாம் இருக்குது. அங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தப்போ ஒருத்தவங்க வந்து என்ன சேனலுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் Raji Gowthaman கிச்சன், அதில் வந்து போடுவேன் பாருங்க அப்படின்னு. உடனே அவங்க, ஆ நீங்களா இந்த செடி பற்றிலாம் போடுவீங்களே அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு அப்படியே உடனே ஹக் பண்ணாங்க. கட்டி பிடிச்சிட்டு அப்புறமா நான் சொன்னேன், நான் மாடி தோட்டம் தான் மெயினாக போடுவேன், இருந்தாலும் அப்பப்போ நான் என்னென்ன செய்கிறனோ அதெல்லாம் வந்து கிச்சன் சேனல்னு ஒன்று வச்சு செப்பரேட்டாக அதுலேயும் போடுவேன், நீங்கள் அதையும் பாருங்க அப்படின்னு. அவங்க பேர் வந்து தீபாவான். சென்னையிலேருந்து தான் அவங்களும் ஏலகிரி வந்திருக்காங்க. கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, பரவாயில்ல சென்னைக்கு இது எவ்வளவோ தேவலை அப்படின்னாங்க. இந்த பாருங்க கொத்தரங்க, இது போதாது மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு முட்டையோ ஏதோ ஒரு தேங்காவோ ஏதோ ஒன்றை போட்டு ஒரு பருப்பு கூட்டோ ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்றலாம். இந்த கொத்தவரங்காய் செடியே அதிகம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ரெண்டு தொட்டிலேயே நான் இவ்வளோ அறுவடை பண்ணுறேன். இதை தவிர்த்து வேற எங்கேயோலாம் வேற வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அது வேற வந்துட்டு இருக்கு. அப்படி வந்தா ஊர்ல இருக்காங்க பார்த்தீங்களா சொந்தங்கள், அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அடடா அல்வா துண்டு இடுப்பு உன் இடுப்புங்கிற மாதிரி பாட்டு, அந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஏறாவை போட்டு ஏறாவை போட்டு சூப்பராக சமைச்சு சாப்பிட்றாங்க. முள்ளங்கியை கொடுத்தாலும் ஏறாவை போட்டுடுறாங்க, பீர்க்கங்காவை கொடுத்தாலும் ஏறாவை போட்டுடுறாங்க. செமையா சமைச்சு சாப்பிட்றாங்க அங்கே இருக்க மக்கள். காய்கறி எது கொடுத்தாலும் அதில் வந்து ஒரு சீ ஃபுட்டை கலந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சூப்பராக சமைச்சு சாப்பிட்றாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஃப்ரைடே வந்து ஸ்கூல் லீவு, ஊருக்கு போகலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஐயோ எறும்பு கடிச்சிச்சே. இந்த கொத்தரங்காய் காமிங்க. இது வந்து அங்கே இருக்க ஒரு செடியிலேருந்து நம்ம அறுவடை பண்ணோம். இங்கே வந்துட்டோம். எறும்பு கடிக்குதுங்க. இந்த வெயில் காலத்தில் எறும்பு வந்து அதிகம். அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார், அக்கா என்னக்கா நீங்கள் இருக்கவே இருக்கு எறும்பு மருந்து, அதை போடாமல் என்னமோ வந்து நான் தண்ணியை ஊற்றினேன் எறும்பை போக்கினேன் வேப்பெண்ணெய் அடிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டார். அதாவது எங்கள் தோட்டம் வந்து முழுக்க முழுக்க இயற்கை தோட்டங்க. எறும்பை கூட நாங்கள் வேப்பெண்ணெயில் தான் சாவடிப்போம். இந்த எறும்பு மருந்து போடுறது, வேற ஏதாவது மருந்து போடுறது, களை செடி வள வளராத இருக்க ஏதாவது போடுறது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு செட் ஆகாது. இங்கே பாருங்க, தர்பூசணி வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இது வளருமா? இது லைட்டாக கருகிடுச்சு. இங்கே பாருங்க, இதை காமிங்க. காய் வந்து ஏதோ கருகி இருக்கு. இது வந்து காய் வந்து இந்த மாதிரி இருக்கு. தர்பூசணி வருமா என்னன்னா எனக்கு சத்தியமா தெரியாது.
கொஞ்ச நேரம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நான் செடி மட்டும் வச்சுருக்கேன். சக்ஸஸிவாக இருந்தால் இங்கே திரும்புங்களேன், இந்த கருவேப்பிலை எடுப்போம். சக்ஸஸிவாக இருந்தால் நம்ம வருஷம் வருஷம் வளர்க்கலாம்ல. இப்போ கிருணி பழம் நம்ம தோட்ட கடையில் போய் வாங்கவே மாட்டேன். முழுக்க முழுக்க வந்து நான் நானே வளர்க்குறத தான் நாங்கள் ஜூஸ் போட்டு ஜூஸ் போட்டு சாப்பிடுவோம். எப்படியும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு நாலு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது இருக்கு பாரு, இதுல இருந்து எடுப்போம். கொத்து கொத்தாக கிடைக்குது பேர் கருவேப்பிலை. இல்லை கருவேப்பிலைலாம் ரொம்ப அபார வளர்ச்சிங்க. திடீர்னு இருந்து இந்த கொத்தமல்லிலாம் வளரல அந்த சீசனுக்கு. பார்த்தா கருவேப்பிலை, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. தங்கச்சி வரல, அக்கா தான் வருது. மொட்டையாக்கிடுவோம். இந்த தட்டை காமிங்க, எவ்வளோ கருவேப்பிலை எடுத்திருக்கோன்னு காமிப்போம். இங்கே பாருங்க, என் செடியிலேருந்து இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்தது கொத்தரங்காய், அவ்வளோ பச்சை மிளகா, இப்போ வந்து கருவேப்பிலை. ஏதோ சம் முள்ளங்கிலாம் லாஸ்ட்டாக உயிர் ஊசல் ஆடிட்டு இருக்கு, அதை போய் நம்ம எடுப்போம். முள்ளங்கி நாற்பது டிகிரி செல்சியஸ்லலாம் வைக்கவே வைக்காது, ஒரு ஷேட் நெட் அவசியம் தேவை. அதனால தான் இதுக்கு கீழே வந்து நான் வச்சிருக்கேன். இருந்தாலும் இங்கே பாருங்களேன், விதை வருது. இந்த முள்ளங்கில வந்து விதை வருது பாருங்க. இங்கே பாருங்க, கீழே முள்ளங்கி வச்சு மேலே வந்து விதை வருது. இந்த முள்ளங்கியோட சைஸ் பாருங்க, இவ்வளோதான். இதுல இன்னொன்று இருக்கு பாருங்க, பாருங்க. எல்லாமே ஒல்லி ஒல்லி தான். பெரிய தொட்டியில நல்ல மண் கலவையில நான் இந்த முள்ளங்கிகளெல்லாம் வந்து வச்சேன். ஆனா எனக்கு வந்து ஒல்லி ஒல்லியா தான் கிடைச்சிது கிடைக்குது. ரீசன் என்ன அப்படின்னா இந்த சீசன் அப்படி. மார்ச்ல வச்சிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன் முள்ளங்கி. இப்போ வந்து ஏப்ரல் எண்டு, அறுபது நாள் ஆகுது. அறுபது நாள்ல வந்துட்டு இதுதான் கிடைக்கும். இன்னும் மேலே போனா சுத்தமா முள்ளங்கியே கிடைக்காது. முள்ளங்கி கிடைக்காது சுத்தமா, கருகும் செடி. ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா கருகும். சரி, இருந்தாலும் ஏன் வச்சிங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆஹ் இங்க பாருங்களேன், இது பாருங்களேன், இதெல்லாம் எப்படி மோசமா இருக்கு பாருங்க. சிலது கிடைக்கும், ஏதாவது ஒரு சாம்பார்ல போடலாம், சிலது கிடைக்காது. இந்த மாதிரி ரீசனுக்காக வந்து நான் வச்சேன். இப்போ வந்து அஞ்சு முள்ளங்கி நான் அறுவடை பண்ணியிருக்கேன்னா, இங்க வாங்க, ஒண்ணுமே கிடைக்காததுக்கு ஏதோ ஒரு முள்ளங்கி அறுவடை சூப்பர் தானே. கழுவுனா உங்களுக்கு தெரியும் இது எப்படி நான் எனக்கு கிடைச்சிருக்குன்னு. இது ஏதோ ஒரு கீரை, முளைக்கீரை. முள்ளங்கியை இறால போட்டு சாப்பிடணும், இறால போட்டு சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க எனக்கு. நானும் ஊருக்கு போறேன், அங்கே வந்து ஆழ்கடல் போட்டு போக மாட்டேங்குது. இப்போ வந்து மீன்பிடி தடை காலம் வேற. எங்க இருக்குது முள்ளங்கி? இந்த மாதிரி நிறையா போகுது. இந்த பாருங்க, ஓ இது பெருசா இருக்கு பாருங்க. நிறைய முள்ளங்கிகள்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த மாதிரி மீன்பிடி தடை காலம் அதை சொன்னேன்னா அதோ ஒன்று இருக்கு பாருங்க. உடச்சிட்டேன், பாதியா உடச்சிட்டேன், அதனால பரவாயில்ல. எங்க இருக்க தோண்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மீன்பிடி தடைக்காலம் மெதுவாக எடுங்க, இதோ ஒன்று. அதனால எனக்கு எறா வந்து கிடைக்கல. ஆனால் மீன்பிடி தடை காலத்துலேயும் ஒரு இடத்துல சூப்பராக எறா கிடைக்கும். அது வந்து எங்கன்னா பழவேற்காடு பேக் வாட்டர், அங்கே சூப்பராக கிடைக்கும்.
இதை வந்து கழுவிட்டு வந்தால் இப்போது சரி. இந்த மண்ணெல்லாம் இப்போ காலி ஆயிடுச்சு பாருங்க. இதில் என்ன வளர்க்கலாம் அப்படின்னா வாட்டர் மெலன் வச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா கிருணி பழம் வைக்கலாம். அதுவும் இல்லைன்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதை வேணா வைக்கலாம் இவ்வளோ பெரிய தொட்டியில். இல்லைன்னா பீர்க்கங்காய் கொடி. இதை காட்டுங்க. இவ்வளவும் முள்ளங்கி. நான் ரெண்டு வாரத்துக்கு நல்லா கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சு சூப்பராக சமைப்பேன். கழுவிட்டு வந்து காட்டுறேன். இதை வந்து கழுவுறதுக்காக உடைக்கிறேன். இவ்வளோ கிடச்சிருக்கு. பக்கெட்டில் அந்த தண்ணி போகுது. இதோட காமிச்சா நல்லா இருக்காதுல்ல, அதனால எவ்வளோ இருக்கு பாருங்க. கையே போதலை, அவ்வளோ முள்ளங்கி. போய் போட்டு வரேன். முள்ளங்கியெல்லாம் பக்கெட்டில், ச்சே குட்டை முள்ளங்கியெல்லாம் பக்கெட்டில் போட்டிருக்கேன். அது வந்து மிதக்குது. விவசாயிகளும் அப்படிதான் முள்ளங்கி அறுவடை பண்ணி தண்ணி போகுது பார்த்தீங்களா, அந்த ஏரியா அங்கெல்லாம் அப்படி போட்டுருவாங்களாம். அது பார்த்தா அப்படியே கிடந்து வந்து கழுவி கழுவி மூட்டை கட்டுவாங்களாம். நான் வந்து பார்த்துருக்குறேன் அதை. இதோ ஒரு முள்ளங்கி இருக்கு பாருங்க. மெல்லிசா இருக்கிறத எடுக்கிறேன்னு தான் தோணும். இதுக்கு மேலே இது வராதுங்க, இது வந்து வேஸ்ட்டு. இதை பாருங்க, அவ்வளோதான். மெல்லிசா இருக்கிறது தான் நம்ம இப்போ சமைச்சு சாப்பிடணும். இதை பாருங்க, இப்பயே வதங்குது. இது தினம் தினம் நம்ம தண்ணி ஊற்றுனாலும் இப்பயே இது வந்து வதங்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப மோசம். ம் இதையும் போய் அதில் கழுவுவோம். முள்ளங்கியை கழுவுனேன், அதை வீடியோ எடுத்தவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, கழுவுறதை எடுக்கலை அப்படின்றாங்க. இருந்தாலும் பாருங்க, இங்கே காட்டுங்க. இதை நல்லா கிரிட்டு போட்டு காட்டுங்க அழகா. இவ்வளோ முள்ளங்கிகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் ஷேப்லெஸ்ஸாக சிலது இருக்குது, சிலது தரமாக இல்லை, சிலது ரொம்ப ஒல்லியாக இருக்குது, வளர வேண்டிய ஸ்டேஜில் முள்ளங்கி இல்லை. ஆனாலும் இதெல்லாம் மாடித்தோட்ட முள்ளங்கி தான். சித்திரை பட்டம் தொடங்கியிருக்கு. இந்த சித்திரை பட்டத்தில் நம்மளுக்கு வந்து இவ்வளோ முள்ளங்கிகள் கிடைச்சது வந்து பெரிய விஷயம்தான். அதே மாதிரி இது பாருங்கள், கொத்தரங்காய். இனிமேல் கண்டினியூவேஷனாக இந்த கொத்தரங்காய்க்கு வந்து பஞ்சமே இருக்காது, கிடச்சிக்கிட்டே இருக்கும். எல்லாம் ஜூலை வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மழை தொடங்கும் பார்த்தீங்களா, அப்போ இந்த செடியெலாம் வந்து கருகிடும். காராமணி அவசியம் ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். இது வந்து நம்ம அறுவடை பண்ண கொத் கருவேப்பிள்ளை கொத்தமல்லின்னு தான் வருது. இது பாருங்க, சூப்பர். <laughs> இருக்கிறதுலே இதுதான் சூப்பர். செமையான ஒரு மிளகாய் அறுவடை. என் பையன் வந்து இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்து சொல்லிட்டு இருந்தார், மம்மி உங்கள் கையால் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, எனக்கு அந்த பிரியாணி தான் வேணும், எப்படியாவது முயற்சி பண்ணி நாளைக்கு செய்ய பாருங்க அப்படின்னு. அப்போ தான் எனக்கு இந்த அறுவடை வந்து ஞாபகம் வந்தது. நம்ம மாடியில் நிறையா மிளகா புதினாலாம் இருக்கே அப்படின்னு. புதினான்னு சொல்லும்போது தான் புதினா அறுவடை பண்ணல. இங்கே இருக்கு கம்மிங்க. அந்த புதினாவை கொஞ்சம் அறுவடை பண்ணி நம்ம வீடியோவை வந்து முடிக்கலாம் இனிதே.
இப்போ நாளைக்கு பிரியாணி செய்யணும்ல, அதுக்கு வந்து நம்ம சூப்பராக வந்து புதினாவை அறுவடை பண்ணுவோம். இதிலேருந்து ஒரு ஆறு மாதம் முன்னாடி நான் ஏகப்பட்ட புதினா அறுவடை பண்ணி அறுவடைலாம் முடிஞ்சிச்சு. சரி, இதில் வேறு ஏதாவது செடி வைக்கலாம் அப்படின்னு நான் வந்து விட்டுட்டேன். அப்படியே விட்டு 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 ஆறு மாதம் முன்னாடி மழை காலம் தானே, மழை பெஞ்சது பார்த்தீங்களா? திரும்பி பார்த்தா இதில் புதினா வந்து தழைஞ்சுது. என்னடா இது இதுவாக வருதேன்னு சொல்லிட்டு நானே அப்படியே இதில் வளர்க்க தொடங்கிட்டேன். ஸோ புதினா வந்து நிறைய பேருக்கு வளர்க்க பிடிக்கும், ஆனால் ஈஸியாக வளராது. என்னென்ன அறுவடை பண்ணோன்னு இங்கேருந்து பார்க்கலாம். நிறையா முள்ளங்கிகள், புதினா, பச்சை மிளகா, கொத்தரங்காய், கருவேப்பிள்ளை. ஸோ இன்றைக்கான பதிவில் வந்து நாம் இவ்வளோ வித்தியாசமான வித்தியாசமானு சொல்ல முடியாது, சூப்பரான அறுவடை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இன்னும் மே மாதம் வந்தாலும் சென்னை மாடி தோட்டத்தில் அறுவடை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் Raji Gowthaman மாடி தோட்டம். என் தோட்டத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பிளேலிஸ்ட் நிறையா செக் பண்ணி பாருங்கள். மற்றும் பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.